என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்றைக்கு நாங்கள் பூந்திலட்டு செய்வோம். எல்லாருக்கும் பூந்திலட்டு சாப்பிட ஆசை, ஆனால் கொலஸ்ட்ரால் பயம். ஆனால் எந்த மெத்தட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ, பெருசாக எண்ணெய் குடிக்க இல்லை. கையில் பாருங்கோ எண்ணெய் எப்படி இருக்கண்டு. சரி, எப்படி என்று வீடியோக்குள்ளே வாங்கோ. மூன்று கப் கடலைமா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா கலக்குவேன். அரை டீஸ்பூன் ஃபுட் கலர் போடுவோம். இப்போ நல்லா அதை எல்லாத்தையும் கலக்குவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்குவேன். தண்ணியை நாங்கள் ஒரே அடியாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் நாங்கள் கலக்க வேணும். அப்போ தான் மா நல்லா கலக்கப்படும். எடுத்து பார்க்கல துளி துளியாக விழுற பதம்தான் இந்த பூந்தி லட்டு பொரிக்கிறதுக்குரிய மாவின்ற பதம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதித்த உடனே நாங்கள் இந்த பூந்தி கரண்டி, பூந்தி பொரிக்கிற கரண்டிக்குள்ளே ஒரு கரண்டி மாவை விட்டு நாங்கள் இன்னொரு கரண்டியால் தேய்ப்போம். கையால் விரும்பினாலும் நாங்கள் தேய்க்கலாம். நல்லா நாங்கள் பொரிய விடக்கூடாது. இந்த பதத்தில் தான் நாங்கள் எடுக்கணும். மேலால் மிதந்து வார பதம்தான் பூந்தி லட்டுக்குரிய பதம். பொரித்து நாங்கள் ஒரு பேப்பரில் எண்ணெயை எடுக்கிறதுக்கு போடுவோம். இப்படி நாங்கள் ரெண்டு மூன்று ஷீட் பேப்பரை மாற்றுவோம். இப்படி எல்லாத்தையும் இது மாதிரி இந்த பதத்துக்கு பொரிச்செடுப்போம்.
பாருங்கோ எப்படி மணி மணி மாதிரி இருக்குதுண்டு. இப்போ நாங்கள் மூன்று பேப்பர் மாற்றிட்டோம். இப்போ நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பெல்ஸ் மூட்டில் போட்டு தான் நாங்கள் அடிக்க வேணும். நல்லா மாவாக அடிக்கக்கூடாது. இதுதான் நாங்கள் அடித்தாக்கு பிறகு உள்ள பூந்தின்ற நிலை. இப்போ நாங்கள் மூணு கப் கடலை மாவு எடுத்து நாங்கள் மூணு கப் சீனி எடுத்து சீனிக்கு மேலே நிற்கிற மூழ்கிற மாதிரி தண்ணி விடுறோம். ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் தூள். நான் அந்த ஏலக்காய் ஒரு பதினஞ்சு ஏலக்காயை ரெண்டு மேசக்கரண்டி சீனி போட்டு கிரைண்டரில் அடித்தேன். நான் கொஞ்சம் ஃபுட் கலர் போடுவேன். ஒரு கம்பி பதம்தான் இந்த பூந்தி லட்டுக்குரிய சீனி பானியிட பதம். பாருங்கோ, கையில் தொடைக்குள்ள மெதுவாக இழுவர்ற ஒரு பதம். இப்போ நாங்கள் கொஞ்சம் ப்ளம்ஸுக்கு நெய் போட்டு கிண்டுவோம். இப்போ அந்த சீனி பானியை அந்த கிரைண்டரில் போட்ட பூந்திக்குள்ளே ஊற்றி நல்லா கிளறுவோம். நெய்யில் போட்ட ப்ளம்ஸையும் போட்டு நல்லா கிளறுவோம். அப்படியே அந்த சீனி பானியில் நாங்கள் பொரித்த பூந்தி அப்படியே ஊறிக்கொண்டு இருக்கும். நாங்கள் ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு தான் நாங்கள் இந்த பிடிக்க வேணும். அப்படியே அமர்த்தி வச்சுட்டு திரும்ப நாங்கள் ஒருக்கா மேல் கீழாக கிளறி விட வேணும். அப்போ தான் அடியிலெல்லாம் சீனி பானி போய் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச அளவுகளில் இந்த லட்டை பிடிச்சு கொள்ளலாம். நீங்கள் இதுக்கு விரும்பினால் கஜு நட்ஸும் போடலாம். நான் ப்ளம்ஸ் மட்டும்தான் போட்டேன். நான் இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இது மாதிரி செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் செய்து சாப்பிடுங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.